இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தி ஏன் அவ்வளவு சொல்ல வேண்டும் என்றால் காரியம் இருக்கு. இயேசு கிறிஸ்து சாதாரணமான நம்மை போல உள்ள மனுஷன் அல்ல. அவர் வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின தேவன். மனுஷனுடைய ஒழுங்கின்மையை மாற்ற வந்த இயேசு கிறிஸ்து. தேவ தூதர்களுக்கு வரையிலும் தேவன் மனுஷ அவதாரம் எடுத்து பூமியில வந்த அந்த நிகழ்ச்சியை அவர்கள் சந்தோஷமாய் கொண்டாடுகிறாங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம், ஆமேன், 2ஆம் அதிகாரம் 13ல இருந்து நீங்க வாசித்து பார்த்தால் தேவ தூதர்களுக்கும் மகிழ்ச்சி, பூமியிலும் மகிழ்ச்சி. அவ்வளவு சந்தோஷமாய் தேவ தூதர்கள் அங்கு ஆர்ப்பரிக்கிறதை, தொழுது கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி தேவன் தன்னை தாழ்த்தி, தன்னையே அவர் தாழ்த்தி பூமிக்கு வந்த நல்ல செய்தி தான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை. மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒழுங்கின்மையாயிருந்த மனுஷனை ஒழுங்குபடுத்த வந்த மேசியா இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எவ்வளவு பெரிய பாக்கியம்! கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்க.